ஏடி பைசா இல்லட்டி, இப்பதான் டேட்ல இருந்து இறங்கி வந்து நிக்க. ஊரு பேர் தெரியாத இடத்துல என்னத்தை வாங்குறதுக்கு போவத பேசாம பொத்திக்கிட்டு கடை.
எம்மா ஐம்பது ரூபா தம்மா, பானிபூரிலாம் விற்கிதாவம்மா தாமா.
ஏடி இவங்கள்ட்ட போய் பானிபூரி வாங்கி திங்கன்னு நினைச்சிட்டு பியாதியில போனவள இது இதுல போடுவானு இல்லாட்டி அவன மூக்கெல்லாம் கை வச்சுக்கிட்டு வாயிலெல்லாம் கை வச்சுக்கிட்டு அதை பார்த்ததுக்கு அப்புறமா எளவித திங்கணும்னு தோணுவாங்க.
ஏம்மா அது நம்ம ஊரில் தாம்மா, இந்த ஊரில் அப்படி இல்லை தாமா. இங்கே இந்த சைடு ஃபுல்லாக பானிபூரி அதெல்லாம் ஃபேமஸுமா தாமா.
பைத்தியார சிரிக்க உங்க அக்கா எங்க கிடக்கா? பொத்திக்கிட்டு வந்து கடை கட்டி அவ்வளவு பேர் எவனா தூக்கிட்டு போயிரும் களவு பயிலும் அதையும்.
பார்க் பாபா கீதா எல்லாரும் பார்க்ல கிடக்காளுவா.
இந்த பையன் போனே எடுக்க மாட்டேன். பார்க்கு இருக்குன்னு எங்கேயோ முக்கு மூலையில போய் கடந்துராஜட்டி பேசாம கடை கட்டி ஓட்டிலேயே கடந்து சேட முடியாது. சாட்டை உடல கொண்டு கட்டி அழ முடியல. இந்த வண்டி கொண்டு வரக்கூடிய காணு மட்டி வெட்டி பிடிக்கலாம் அங்கே வச்சிருக்கேன்.
ஏக்கா சும்மா அங்கன போய் பார்த்துட்டு வருவாங்க.
கீதா பாக்கதுல லட்சுமி அங்கதான் கிடக்கா, சண்டை இருக்க கூடாது சரியா?
எடி கீழே வச்சுக்கிட்டு சாட்டை மூடிக்கிட்டு கடை கட்டி அங்கே போய் கடந்துட்டு வம்பு போய் இழுத்துட்டு கிடக்காயா.
சும்மா பார்க்கதாச்சி போறோம்.
பைசாவும் தர மாட்டுக்க, ஏதாவது வாங்கிட்டீங்கன்னா என்னத்தை தான் செய்யதுக்கு.
பைசா இருக்குதுங்க கெட்டி வச்சிருக்கேன். யாச்சி அவர் என்ன ஆனாரு?
போன எடுக்க மாட்டேக்காராங்க.
ஹலோ என்ன பஸ்ஸுக்காரனே?
தும்ச பாக்கோ.
அவங்க சம்சாக்காரெல்லாம் ஒன்றும் வேண்டாம். காலையிலே ஹோட்டலுக்கு கூட்டி போய் இட்லி தரோம். சரி அது எனக்கு கிந்தி தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் பார்த்துக்கோங்க. அது வர வழியில போன்ல போட்டு பார்த்துட்டு கிடக்கேன். நீங்க நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி நிற்கமுனே, நீங்க எங்கே நிற்கணும்னு சொல்லுங்களா.
பாத்துட்டே பாத்துட்டே ரயில்வே ஸ்டேஷன். ஏ பாட்டி என்ன இருக்குது?
இவிய கூட தான் போ போறோமா?
வாங்க பாட்டி, welcome. குல் கித்னே லோக், மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
மொத்தம் வந்து மொத்தம் கணக்கு தெரியலையே, ஒரு கொஞ்சம் பேர் வந்திருக்கோம். இத்தவா கெத்தவா எல்லாம் கூட அள்ளி புறக்கிட்டாங்க வந்திருக்கோம். அப்போ தானே பணம் பிரியும். சரி இப்போ எங்க கூட்டிட்டு போறியா?
எங்க அண்ணன் தான் உங்களை அரேஞ்ச் பண்ணி விட்டாவனே. எங்க அண்ணன் இந்த ஊர் தான், டெல்லி பக்கத்துல தான் இருக்காவ. கொஞ்சம் பாத்துக்க, பணத்தெல்லாம் குறைச்சி எடுத்து வாங்கி கூட்டிட்டு போங்க. மேதே கிரகான் கோட். எல்லாரும் இப்ப ரூமுக்கு போறோம். ரூமிலே இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட். நாளைக்கு காலையிலே தாஜ்மஹால் பாக்குறோம். ஓகே?
ஆமாப்பா ஆமா, ஒரு இடத்துல போய் நல்ல சொகுசா படிச்சுட்டா கொள்ளாம இருக்கு. சவத்தை அம்மா இது எப்படிமா ட்ரெயினில் அங்கங்க லவலாச்சு போட்டுட்டு கிடக்காங்க நாலு நாளைக்கு அட்டியும் புட்டியும் கூட்டமும். சி போமா, பசு கிசு கூட்டிட்டு வந்திருக்கேன், ஆட்டோல சைக்கிளே போறோமா.
வால்வோ பஸ் வந்திருக்கு, எல்லாரும் உள்ளே போங்க. நான் பெட்டி பிடிக்கெல்லாம் கொண்டுட்டு பஸ்ல ஏத்துறேன். ஆ போங்க. வால்வோ பஸ், ஐயோ நல்ல பஸ் ஆச்சா, ஏசி பஸ்ல வாங்க. ஏக்க வா, இடத்த பிடிப்போம்.
யாச்சி ஓடியாங்க, அப்பதான் முன்னாடி இடம் கிடைக்கும்.
எடி எனக்கு இடத்த பிடி கட்டி, எனக்கு நடக்க முடியல. ஐயா பஞ்சு நாளே எடி ஏசில புடி.
ஏ அம்மா, இந்த லட்சுமி எல்லாம் அண்ணா நிக்கா.
ஏக்கா உன் ஃப்ரெண்ட் லட்சுமி எல்லாம் கூப்பிடுக்கா, பஸ் விட்டுடு.
பார்த்து மெதுவா போங்க, போற போக்குல பஸ்ல இருக்க சீட்டை கிழிச்சு போடாதீங்க.
வேலைக்கு கூப்பிட்டவன் போன் போட்டா போன் எடுக்கவே மாட்டேக்கான். இது சரிப்படாது, பேசாம வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். எவன் அவன் போன் போட்டு வேலை இருக்குன்னு என்ன ரெண்டு நாள் இங்க இருத்தி வச்சிருக்கான். போன் பண்ணா எடுக்க மாட்டேக்கான். எவன்னு மட்டும் கண்டுபிடிக்க என்ன பண்ணலாம்? யார்ட்டையும் விசாரிச்சு பாப்போம்.
ஞானசசன் சுருகே, ஞானசசன் சுருகே,
அண்ணாச்சி, இங்க யாராவது வேலைக்கு இருக்காங்களா?
ஞானசசன் வேலைக்கு எடுத்த மாதிரி தெரியலையே.
ஐயோ, ரெண்டு நாளா இங்கதான் ஊருக்குள்ள திரியானாச்சி. போன் போட்டு வேலை இருக்குன்னாவ ஆளை கண்டுபிடிக்கவும் முடியல கேட்டேனா.
அப்படி யாரும் எனக்கு தெரியலையே. தகவல் தெரிஞ்சா உங்கள்கிட்ட சொல்லுறேன்னு.
போங்க அண்ணாச்சி, வேலையை பார்த்துட்டு போங்க.
ஞானசசன் சுருகே.
என்ன அரமண்டல் கேஸா தெரியாம போல இருக்குவே. என்ன பண்ணலாம்? சரி, சுத்தி ரெண்டு மூணு தெரு போய் பாப்போம். போன் போடுவோம், எடுக்கலைன்னா கிளம்பிடுவோம். இந்த பிள்ளைகள் அங்க போய் கிடக்கத பாரு. டிரைவர் வரதுக்கு முன்னாடி உள்ள வ என் மூத்தவள.
எம்மா இங்க நின்னு பேசினா கேட்காது, சுத்தி கண்ணாடி ஏசி பஸ்.
என் பிள்ளைகள தூக்கி வச்சுக்கிட்டு விளையாடிட்டு கிடக்கத பாரு. என் லட்சுமிக்கா வாய்க்கிலேயே பேசுவோம், மொவள உள்ள கூப்பிடு.
நான் வாய மூடிட்டு இருக்கேன், தேவையில்லாம பாத்துக்கோ.
எட்டு சும்மா வாராளோமா, வார வார வார.
எவ்வளவு அழகா இருக்கு இந்த ஊர்ல உள்ள பார்க்கெல்லாம். நம்ம ஊர்ல ஊஞ்சல் எல்லாம் உடைஞ்சு கிடக்கும். இங்க எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமாமா? மோரே கிடக்கு, வண்டி எடுக்க போறா. உள்ள வாங்க, வாங்கிட்டல உள்ளுக்க. ஊதா, இந்த பிள்ளைய தூக்கிட்டு வாட்டி.
இந்த பொண்டாட்டியோ இல்லை, நான் எவ்வளவு நிம்மதியா இருக்கப்பா. எவ்வளவு பத்தி விட்டதுக்கு அப்புறம் தான் மனசுக்கே ஒரு மன நிறைவு. அண்ணாமலை லே, நீ அதை எடுத்துட்டியா? எப்படி வாழை சீக்கிரம் எடுத்து போட்டு தின்னுட்டு கிளம்புவான்.
கீழே விழுந்து மண்டைய பொழந்துடாம. இவ டெல்லி போனாளா போவலையா? போன் பண்ண டவரும் கிடைக்க மாட்டேங்குது. எங்கன போய் கிடக்காலும் தெரியல.
ஏல அங்க போயாச்சு போலல. என் பொண்டாட்டி போன் போட்டா. எம்மா போனாதான் போனா. என்னத்தையா கிந்தியில பெரிய இவா மாதிரி பேசுவா கேட்டியா? ஒரு இளவும் தெரியாது இவளுக்கு. இவன் நடிப்பு கடிச்சிட்டு கிடக்கா நடிப்பு.
படம் வச்சுட்டு கிடப்பாளுவா. இவ இருக்கால்ல ஏன் பொண்டாட்டி, இனி ஊருக்கு வந்து அவளை கையில பிடிக்க முடியாது. ஒரு நாளுக்கு எங்க சப்பானுக்கு போயிட்டு வந்துகிட்டு என்ன பாடு பிடிச்சிட்டா தெரியுமா? சப்பான் மொழியில பேசுகிறேன் மொழியில பேசுகிறேன்னு. ஏம்மா சோத்த திங்க வழி இல்ல. ஊருக்கு ஒண்ணுக்காவாத எரிப்பு உப்பு இல்லாத நூடுல்ஸ் ஒண்ணு கிண்டி தந்த அந்த ஊர்ல கிண்டு வாவுன்னு சவத்தை வாயில வச்சு தொலைய முடியல. இவ இனி வந்ததுக்கு அப்புறம் நான் என்னென்னலாம் பார்க்க வேண்டியிருக்குன்னு தெரியல கேட்டியா?
போற அழுவா அவளுக்கு கதையை பேசாத விடுவோம்ல. நிம்மதியாட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுவான். ஏதாவது பாட்டு கிட்ட கடக்குவான்னு பாரு முக்கோடி. அவளை வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு ஊர் சுத்திட்டு வந்துருவான்.
அடேங்க அப்பா, எவ்வளவு பெரிய ஹோட்டலு. என்ன லட்சுமி, ஹோட்டல் பிடிச்சிருக்கு? வா வா, அந்த பக்கம் போய் பாப்போம்.
இதெல்லாம் ஒரு ஹோட்டல் நாட்டி, இதுக்கு பைசா கொடுத்திருக்கேன்.
வெளியில நின்னு பார்க்கும்போது ஊரே தெரிய மாதிரி ஹோட்டல் இல்லையா?
உனக்கு என்னத்ததான் மனசுக்கு நிறைவா இருந்து வா. அந்த பக்கம் ஆச்சி என்ன பேசிட்டு இருக்கவன் என்னன்னு கேட்டு வருவான். பாட்டி, இதுதான் உங்களுடைய த்ரீ ஸ்டார் ரூம். வெளியில இருக்கிற அந்த இதை மட்டும் நீங்க யூஸ் பண்ண கூடாது பாட்டி. ஃபைவ் ஸ்டார் எடுக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்விம்மிங் பூல் எல்லாமே, புரிஞ்சுவா?
புரிஞ்சுவு. கொஞ்சம் தமிழ் எங்களை போல பேச ஒரு கொஞ்சம் கூர்ந்து வாய்க்கு உள்ளவே கேட்டாதான் எனக்கு புரியுது.
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி. அவங்க வருஷ வருஷமா இந்த ஊர்ல இருந்திருக்காவ. அவங்களுக்கு திடீர்னு தமிழ்ல சொல்ல எப்படி? உங்களை இப்ப ஹிந்தி பேச பேசல பேச மாட்டேல. கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன ஏன் வெளியில போய் விளையாட கூடாது? நாங்களும் பணம் கொடுத்து தானே இந்த ஹோட்டல்ல உட்கார்ந்திருக்கோம்.
மேடம் அதெல்லாம் புரியும் மேடம், ஆனா அங்க அப்படி விளையாடக்கூடாது. அப்ப எக்ஸ்ட்ரா பைசா கொடுத்தாதான் விளையாட முடியும், புரிஞ்சுவா? அது எப்படி சின்ன பிள்ளையில விளையாடும் போது?
இது என்னத்து நாங்க என்ன வாசலியா வந்திருக்கோம்? நாங்களும் பணத்தை தட்டிக்கிட்டு தானே வந்து உட்காந்துருக்கோம்.
ரெண்டாயிரம் ரூபாய் காசுக்கு நீங்க எவ்வளவு ரூபா கொடுத்தீங்கன்னு யோசிங்க பாட்டி. பெர் பர்சனுக்கு நீங்க ஐநூறு ரூபா கூட இன்னும் கணக்கு முடிக்கல.
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி. நம்மளே பாதி பைசா வாச்சிடலான்னு பாக்கோம். பேசாம இருங்க.
அப்படி இல்லை, நாங்க என்ன பணத்தை தின்னுக்கிட்டு முழுங்கிட்டு போ போறா. சரி சரி ஓடு.
பாத்துக்கோங்க, என் போன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குதானே, என்னன்னாலும் போன் பண்ணுங்க, புரிஞ்சா? என்ன தாஜ்மஹால் எப்ப பார்க்க போறோம்?
ஆமா, அந்த தாஜ்மஹால் அதுல இந்த செத்து பண்ணவளுக்கு என்னைக்கு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, அது அங்க போனா நம்ம மேல எதுவும் பியாய்க்கு யாவுமா இப்படி? எனக்கு இந்த பியாய் விசாரிச்சுனா கூட நான் சமாளிச்சிருவேன். பின்னாடி கிடக்கல பாத்திராளி, அவளுக்கு அது ஒத்துக்கூடாது. அவ சும்மா நடுராத்திரி ஒத்தையில வந்தாலே எனத்தையும் தூக்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்துருவா. அது அவ மாப்பிள்ளை நான் தான் பத்திரமா கூட்டிட்டு வரேன் வேற சொல்லியிருக்கேன். அப்படி ஏதோ உங்க முத்தாச்சி அந்த உடம்பு சமாதி எதுவும் மேல வருமா இப்படி?
ஆமாண்ணே, அப்படி எதுவும் பியாகி பிரச்சனை இருந்துன்னா நான் வரமாட்டேன் தாஜ்மஹால் பக்கம். அப்படி எதுவும் வருமா?
ஏம்மா மும்தாஜி, உங்க எல்லாரையும் பின்னாடி வரதாம்மா அவியலுக்கு வேலை. அப்படி எந்த பிரச்சனையும் வராது. கோடிக்கணக்கான பேரு வராங்க தாஜ்மஹால் பார்க்கறதுக்கு. மும்தாஜி உங்க பின்னாடி அம்மா வர போறாங்க. போங்க, எதுனாலும் எனக்கு போன் பண்ணுங்க, நான் அடுத்த ஆளை பார்க்க போகணும்.
ஆ சரி சரி, எட்டி வாட்டி நம்ம ரூம் எல்லாம் பாப்போம், மெத்தையெல்லாம் சொகுசா இருக்கானு.
இந்த பிள்ளைகள்ட்ட போய் சொல்லு. நீங்க கேட்டேலா, எல்லாரும் பாண்ட ஊற வச்ச பாண்டைய நாலு நாள் ட்ரெயின்ல குளிக்காம வந்திருக்காளுவா. தண்ணிக்குள்ள முங்கி அதை வேற அழுக்காக்கிட்டாளுவையோ. கூட எக்ஸ்ட்ரா பைசா கேட்பாவ. நமக்கு இதுக்கு வம்பு? குடுக்க பைசாக்கு எப்படியோ இருந்து சமாளிச்சுட்டு தாஜ்மஹால் அது இதுன்னு பார்த்துட்டு போவோம்.
ஆமாடி, நானே குளிக்கல எட்டியா. ட்ரெயினில் சளி பிடிச்சி கலந்துடக்கூடாதுன்னு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தலையில தண்ணி விடாம இருந்திருக்கேன் முட்டி. நான் அதுக்குள்ள இறங்கினாலே எல்லாம் அழுக்காயிரும். சரி தாத்தா யார்ட்டுமே சொல்லாதன்னா வா வா, வெளியில போய் காத்தோட்டமா இருப்போம், ரூமுக்கு மேல எப்படி இருக்குன்னு பாப்போம்.
என்னங்க சொல்லுதியா? நான் வீட்ல சும்மா படுத்திருக்கேன். இங்க வேலைக்குன்னு வந்த என்ன எடுவட்ட பையன் போன போட்டு வேலைன்னு சொன்னாலும் தெரியல. ரெண்டாவது போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேக்கா. நான் அங்க வந்துடலான்னு இருக்கேன். ஐயையே, என்னங்க சொல்லுதியா? என்ன வீட்டுக்கு தானே வாரேன்னு சொல்லுத, நீ ஏன்டி இப்படி சவுண்ட் தர? ஆமா, நீ எங்க இருக்க?
நான் நான் வீட்டுல கட்டில்ல படுத்துதான் இருக்கேன். சரிண்ணா, மகேஷ் சோற பண்ண பிள்ளை சோறு கேட்க நீர் போன வையும், நான் சோறு கொடுத்துட்டு உங்களுக்கு போன பண்ணுவேன்.
சீக்கிரம் போன் பண்ணிட்டு, ஒரே மண்டக்கடி குழப்பமா இருக்கு.
சரிங்க. ஐயோ மகேஷ், லே, அப்பா வீட்டுக்கு வாராராம்ல. மகேஷ், என்ன பண்ண போறேனோ கடவுளே. மகேஷ் இப்படி திடுதிப்புன்னு வாரேன்னு சொல்லுதாரே. இவர் வந்துட்டாருன்னா நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? இந்த பிள்ளைகள தந்த ஐடியால. ஐயோ தம்பி மகேஷ், லே ஐயா.